Praise the Lord. யோவான் சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் மூன்றாம் வசனங்களை பார்க்கும் பொழுது, அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள். இயேசு பிரதியுத்தரமாக, அது இவன் செய்த பாவமும் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் வெள் அவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஒரு மனுஷனுக்கு என்னைக்குமே சுகமாகாத வியாதி பலவீனம் இருந்தாலும் சரி, குடும்பத்துல தீர்வு காண முடியாத பிரச்சனை இருந்தாலும் சரி, மனுஷங்களுக்குள்ள ஒரு சலசலப்பு வரும். என்னன்னா, எப்ப பார்த்தாலும் வியாதி, எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, என்னதான் பாவம் பண்ணாங்களோ, இல்ல அவங்க அம்மா அப்பா தாத்தா பாட்டி செஞ்ச பாவமோ என்னமோ தெரியல, இந்த குடும்பம் ஒரு சாபமாவே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சில சலசலப்பு மனிதர்களிடத்துல வரும். வேதத்தின் அடிப்படையில நான்கு காரணங்களின் நிமித்தம் மனிதர்களுக்கு பலவீனம், வியாதி அனுமதிக்கப்படுகிறது என்று சொல்லி நாம் தெளிவாய் பார்க்க முடிகிறது. அதுல ரெண்டு பாயிண்ட் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம், மீதம் ரெண்டு நாளைக்கு நாம் பார்க்க போகிறோம். பிரியமானவர்களே, முதலாவதாக இப்பொழுது நாம் வாசித்த வசனத்துல பிறக்கும் பொழுதே பார்வை இல்லாமல் பிறந்த ஒரு மனிதனை குறித்து சீஷர்கள் கேட்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், இது பாவம் செய்ததினால இந்த குறைபாடோடு பிறக்கல, ஆண்டவருடைய நாமம் இவனிடத்திலிருந்து மகிமைப்பட, ஆண்டவருடைய வல்லமை இவனிடத்திலிருந்து வெளிப்படுகிறதை மற்றவர்கள் பார்க்க, ஆண்டவருடைய செயல்கள் கிரியைகள் இவனிடத்திலிருந்து வெளிப்படுகிறதை மற்றவர்கள் பார்ப்பதற்காகவே, தேவ நாமம் இவனை கொண்டு மகிமைப்படுவதற்காகவே இப்படியாக அவன் பிறப்பிக்கப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப இது தேவனால் அனுமதிக்கப்பட்ட ஒரு பிறப்பு. பிரியமானவர்கள், ஆண்டவர் அந்த குருடனத்துல என்ன செய்கிறார்? தன்னுடைய உமிழ் நீரினாலே ஒரு சேற்றை உண்டு பண்ணி அதை அவனுடைய கண்களில பூசி சீலோவாம் குளத்துல போய் நீ கழுவு அப்படின்னு சொல்றார். அவனும் உடனே ஓடி போய் அந்த குளத்துல கழுவி பார்வை அடைந்தவனாய் ஆண்டவர்கிட்ட வந்து சொல்றான், நான் பார்வை அடைஞ்சிட்டேன், கழுவுனேன், நல்லா எனக்கு பார்க்க முடியுது அப்படின்னு சொல்றான் பாருங்க. இப்ப சேற்றை உண்டு பண்ணாம ஆண்டவரால சுகப்படுத்த முடியாதா? கட்டாயம் முடியும். ஆனா ஏன் இதை செய்யறாருன்னா, அந்த சேர் என்பது மருந்தாக மருத்துவமாக நாம் வைத்துக் கொள்ளுவோம். என்ன மாத்திர மருந்து மருத்துவம் எடுத்தாலும் கூட ஆண்டவராகிய கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் மீது விசுவாசத்தை வைக்கும் பொழுதுதான் இப்படிப்பட்ட குறைபாடுகள் முற்றிலுமாய் விலகும். பிரியமானவர்களே, பிறக்கும் பொழுதே குறைபாடு இருந்ததானால் டாக்டரால ஒண்ணுமே செய்ய முடியாது. அவங்களால நரம்பு, தசை, தோல், எலும்பு இதை உருவாக்க முடியாது. இன்னொரு சரீரத்துல இருந்து வேணா உபயோகப்படுத்தப்பட்ட ஒரு உறுப்பை எடுத்து பொருத்தி ஆபரேஷன் பண்ணலாம். ஆனால் ஆண்டவராகிய கர்த்தரால் மட்டும்தான் புதிதான உறுப்பை உருவாக்க முடியும். பிரியமானவர்களே, அதற்கு அந்த நபருடைய விசுவாசம் மிகவும் அவசியமானது. ஆண்டவர் அந்த சேற்றை குழப்பி போய் கழுவுன்னு சொன்ன உடனே அவனுக்கு எவ்வளவு விசுவாசம் இருந்தா உடனே தேடி போய் கழுவி பார்வை அடைஞ்சிருக்கிறான் பாருங்க. நாம் மருத்துவம் மருந்து கட்டாயம் எடுக்கணும் பிரியமானவர்களே. ஆனால் விசுவாசம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல வைக்க வைப்போமே ஆனால் நாம் சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது பதினெட்டு வருட கூனியை குறித்து நாம் பார்க்கிறோம். அந்த கூனியின் மீது கையை வைக்கிறார். அந்த பதினெட்டு வருட கூனி விடுதலையாகி நிமிர்ந்து நடக்கிறாள். ஜெபாலய தலைவன் ஆண்டவரிடத்துல பார்த்து கேட்கிறான், இதை ஏன் ஓய்வு நாள்ல செய்யறீங்க, மற்ற நாள் செய்யக்கூடாதான்னு கேட்கிறப்ப அவனுக்கு ஆண்டவர் பதில் சொல்லுகிறார், பதினெட்டு வருஷமா சாத்தான் இந்த குமாரத்தியை, இந்த மகளை கட்டி வைத்திருந்தான். அப்படியானா பாருங்க, இது பிசாசாலே கொண்டு வரப்பட்ட பலவீனம். அந்த கட்டுகளை அறுக்கிறதுக்கு ஓய்வு நாளா இருந்தா என்ன, மத்த நாளா இருந்தா என்ன அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. சாத்தானாகிய பிசாசின் கட்டினாலே வருகிற பலவீனமானாலும் வியாதி ஆனாலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் மாத்திரமே சுகப்படுத்த முடியும் பிரியமானவர்களே. முதலாவது பார்த்தோம், தேவனுடைய அனுமதியோடு வருகிற பலவீனம், குறைபாடு. இரண்டாவது பார்த்தோம், பிசாசினாலே கொண்டு வரப்பட்ட பலவீனம், குறைபாடு. இவை ரெண்டுமே கர்த்தரால் சுகப்படுத்தப்படுகிறது. மீதமுள்ள இரண்டு காரணங்களை நாளை தினத்திலே நாம் பார்ப்போம் பிரியமானவர்களே. கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.